வாங்க நம்ம இன்னைக்கு இறால் தொக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு தக்காளி, நாலு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இடித்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வானலை வச்சோன்னே வானல் சூடானதுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் இதில் சேர்த்துக்கலாம். நான் எப்போவுமே சமையலுக்கு கடலை எண்ணெய் தாங்க பயன்படுத்துவேன். இப்போ வீட்லேயே அரைச்சி வச்ச சோம்புத்தூள் ஒரு ஸ்பூனு, அது கூடவே இடித்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இங்கே சமையலுக்கு எப்போவுமே வந்து நான்வெஜ் செய்யும் பொழுது கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஆகுங்க. அதனால நான்வெஜ் செய்யும் போது கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் சேர்த்துக்கலாம், தப்பில்லை. இப்போ வெட்டி வச்சிருக்க தக்காளியை நம்ம இதோட போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுப்போம். எனக்கு எப்போவுமே தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் உப்பையும் சேர்த்து வதக்குற ஒரு பழக்கம் இருக்கு. ஏன்னா அந்த உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமே நல்லா மெல்ட் ஆகி வந்துடும் நமக்கு. இப்போ நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது ரெண்டுமே வந்துட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நமக்கு தேவையான மசாலாவை இங்கே சேர்த்துக்கலாம். இங்கே மசாலா அப்படின்னோடனே நான் பெரிய அளவில் எதுவும் சேர்க்க போகிறதில்லைங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் அது மட்டும்தான். மஞ்சத்தூள் வந்து ரெண்டுலேருந்து மூணு சிட்டிகையும் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்கே நான் மிளகாத்தூள் வந்துட்டு என்னுடைய வீட்லேயே வந்து சில பொருட்கள்லாம் போட்டு எங்கள் அம்மா எனக்கு அரைச்சி கொடுத்த ஒரு மிளகாத்தூள். அதனால ரொம்பவே மணமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் வதக்கின பிறகு ஒரு கிலோ இறால் நான் இங்கே எடுத்திருக்கேன். இந்த இறாலையும் இங்கே இதில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இறால் வந்து நம்ம சேர்த்து வதக்கும் பொழுது இது கூட நம்ம தண்ணி சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா இறால் வந்துட்டு அதுவே தண்ணி விட்டு வரும். அதனால இறால் சமைக்கும் பொழுது நம்ம எப்பவுமே கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ இறாலை எல்லாத்தையுமே வதக்கி விட்டு கொஞ்ச நேரம் ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் மூடி நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் தண்ணி விட்டே வந்திருக்கும். பார்க்கறதுக்கே அப்படியே நம்மளுடைய நாக்கில் எச்சில் ஊறுற மாதிரி இருக்கும். இந்த இறால் தொக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சாதத்து கூட சப்பாத்தி, தோசை, இட்லி இப்படி எல்லாத்து கூடயுமே வச்சு சாப்பிடலாம். சில பேருக்கு வந்துட்டு செமி கிரேவியாக இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு ட்ரையாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். இல்லை எனக்கு செமி கிரேவியாக வேணும்னா நீங்கள் நிறுத்திக்கலாம். இப்போ நான் சமைச்சு முடிச்சோன்னே எப்போவுமே வந்துட்டு கொஞ்சம் நான் பிளேட்டில் வச்சு என்னுடைய சின்ன பையன்கிட்ட டேஸ்ட்க்கு கொடுத்து பார்க்கறது என்னுடைய வழக்கம். வாங்க இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
எப்படி இருக்கு நிகிலன்?
செமம்மா.
அவ்வளோதாங்க, சுவையான இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. ரொம்பவே சுலபமாக எல்லாராலையும் செய்ய முடியும்.